ரேட்டு வந்து உங்களுக்கு
இருபது இட்லி ரெண்டு தட்டு ஒரு குஷ்பு இட்லி மாதிரி வரும்.
ஃப்ரெண்ட்ஸ், இது ஏழு குழிக்கு வந்து உங்களுக்கு ரெண்டு விசில் விட்டோம்னா.
இட்லியும் தாளிச்சிக்கலாம்.
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Two in one தமிழில் நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் அலுமினியத்தில் இட்லி பாத்திரம் கீழே நாலு தட்டு மேலே நாலு தட்டு இருக்கிற மாதிரி கேட்டிருந்தாங்க. அதுக்காக நம்ம இன்றைக்கி மங்களன் மங்கலில் ஃபோர்த்து ஃப்ளோரில் உங்களுக்கு அலுமினியம் செக்ஷனுக்கு வந்திருக்கோம். இங்கே இட்லி பாத்திரம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பேச்சுலர் ஸ்மால் ஃபேமிலியிலேருந்து பெரிய ஃபேமிலி, அதே மாதிரி இட்லி கடை நடத்துகிறவங்களுக்கு தேவையான இட்லி பாத்திரம், ஹோட்டல் பாத்திரம், இந்த மாதிரி எக்கச்சக்கமாக இருக்குது. இன்றைக்கி நம்ம கொஞ்சம் வெரைட்டிஸ் அந்த ஸ்மால் ஃபேமிலி மீடியம் ஃபேமிலிக்கு தகுந்த மாதிரி பார்க்க போகிறோம். அதே மாதிரி ஆன்லைன் சேல்ஸ் இருக்கா அப்படின்னு புதுசாக பார்க்குறவங்க நிறைய பேர் கேட்டுட்ருக்கீங்க. ஆன்லைன் சேல்ஸ் எப்போவுமே மங்கலில் இருக்குது. உங்களுக்கு வந்து நம்பர் வந்து உங்களுக்கு வீடியோவிலே இப்போ நான் டிஸ்பிளே பண்ணிகிட்ருக்கேன். அதே மாதிரி டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸு ஃபஸ்ட்டு கமெண்ட்லேயும் கொடுக்குறேன், நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்கள் பார்த்த இட்லி பாத்திரம் வந்து துணி மட்டும்தான் நம்ம யூஸ் பண்ண முடியும். இதோட ஆக்சுவல் ரேட் நானூற்றி அறுபது, டிஸ்கவுண்ட் போக உங்களுக்கு நானூற்றி பதினாலு.
இந்தாலியம் இது இது வந்து எட்டு இட்லி, துணியும் போட்டுக்கலாம் ஆயிலும் போட்டுக்கலாம். வந்து ஐநூற்றி ஐம்பது ரூபா, டிஸ்கவுண்ட் போக நானூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா.
இப்போ பார்த்துட்டு இருக்கிறது இண்டோலியம் இட்லி பானை. இது வந்து ஆ- ஆறு குழி உள்ளது, ரெண்டு தட்டு வரும் உங்களுக்கு, மூணு இன்ட்டு மூணு வரும்.
ஆ.
இது வந்து ஆயில் அப்ளை பண்ணிக்கலாம், துணி போட்டு யூஸ் பண்ணிக்கலாம், மல்டி பர்பஸ் தான். ரேட்டு வந்து உங்களுக்கு நானூற்றி நாற்பது, டிஸ்கவுண்ட் போக முந்நூற்றி தொண்ணூத்தாறு ரூபாய் வரும் உங்களுக்கு.
மேடம், இது வந்து இட்லி பானை, ஆறு இட்லி இந்தோலியம் தான். மேலே மூணு கீழே மூணு இட்லி. துணி மட்டும்தான் யூஸ் பண்ணிக்கிற மாதிரி வரும். இது இது ரேட்டு வந்து நானூற்றி முப்பத்தி ஏழு ரூபா, டிஸ்கவுண்ட் போக முந்நூற்றி தொண்ணூற்றி மூணு ரூபா.
இந்தோலியம் இது வந்து இண்டக்ஷன் பேஸ் வந்து இது வந்து துணியும் போட்டுக்கலாம், ஆயிலும் போட்டுக்கலாம். இது வந்து ஆறு இட்லி. இது ஹேண்டலும் நல்லாயிருக்கும், கை பிடிக்கிறதுக்கு மூடி எல்லாமே ஹேண்டல் நல்லாயிருக்கும். வந்து அறுநூற்றி எழுபத்தி ரெண்டு ரூபா, டிஸ்கவுண்ட் போக அறுநூற்றி நாலு ரூபா. இது வந்து கேஸ்லேயும் வைக்கலாம், இண்டக்ஷன்லையும் வைக்கலாம். ஆறு இட்லி மொத்தம். ஆயிலும் போட்டுக்கலாம், துணியும் போட்டுக்கலாம். இதோட துணி தேவையில்ல, கைப்பிடி ஹேண்டலும் நல்லாயிருக்கும், மூடியுடைய இதுவும் நல்லாயிருக்கும். சூடு இல்லாமல் எடுத்து போய் வைக்கலாம் நீட்டாக.
இது உள்மூடி உள்ளது உங்களுக்கு இட்லி பாத்திரம். மினியும் மினி இட்லி பாத்திரம் உங்களுக்கு மேலே எட்டு குழி, கீழே ஏழு, மொத்தம் உங்களுக்கு பதினஞ்சு குழி உள்ளது. நல்லா லுக்காகவும் இருக்கும், சின்னதாகவும் உங்களுக்கு பார்க்குறதுக்கு. இதோட இதோட ரேட் வந்து முந்நூற்றி பதினஞ்சு, டிஸ்கவுண்ட் போக இரநூத்தி எண்பத்தி மூணு ரூபாய் வரும் உங்களுக்கு.
இது வந்து மினி இட்லி. இது ஏற்கனவே அலுமினியத்துலேயும் பார்த்துருக்கோம், இது இந்தோலியத்துலேயும் பார்க்குறோம்.
ஆ
இது வந்து இருபது இட்லி ரெண்டு தட்டு வரும். இது வந்து ஆயில் மட்டும்தான் அப்ளை பண்ணுறோம்.
ஆ இல்லை, ஒரு தட்டுக்கு பத்து இட்லியாடா?
இது ஆமாம், ஒரு தட்டுக்கு பத்து இட்லி, ரெண்டு தட்டுக்கு இருபது இட்லி.
ஆ ஆ
இது இருபதும் இருக்குது, இருபத்தி நாலுலேயும் இருக்குது.
ஓகே
இது வந்து ரேட்டு வந்து நானூற்றி அறுபத்தி அஞ்சு, டிஸ்கவுண்ட் போக நானூற்றி பதினெட்டு ரூபா. இது நல்லாயிருக்கும். உடனே குழந்தைங்களுக்கு ரெடி பண்ணி உடனே சாம்பார் இட்லின்னு தரலாம், பொடி இட்லியும் தாளிச்சிக்கலாம். இட்லி அலுமினியம் வந்து இது தனியாக இட்லி பானைக்கும் வந்து செட் ஆகும். இது வந்து அஞ்சு குழி வந்து ஒன் ஒன்பது இட்லிக்கு மட்டும்தான் செட் ஆகும். ஒரு தட்டு ஒன்பது, மொத்தம் ஒன்பதுக்கு. அது இந்தோலிக்கும் செட் ஆகும், அலுமினியத்துக்கும் செட் ஆகும். இது வந்து பன்னெண்டு குழிக்கு வந்து பன்னெண்டு குழிக்கு வந்து அஞ்சு வந்து ஏழு ஒன்று ரெண்டு பாத்திரத்துக்கு செட் ஆகும். ஒரு பாத்திரத்துக்குள்ள வந்து ரெண்டு தட்டு இது வந்து செட் ஆகும் பன்னெண்டு குழிக்கு மட்டும். இது வந்து பன்னெண்டு குழி பதினஞ்சு இட்லிக்கு வந்து ரெண்டு தட்டு செட் ஆகும். பதினஞ்சு இட்லிக்கு வந்து ரெண்டு தட்டு செட் ஆகும்.
ஓகேடா.
பன்னெண்டுக்கும் ரெண்டு தட்டு செட் ஆகும். இது வந்து ஒன்பது இட்லிக்கு வாங்குற மாதிரி பார்த்தீங்கன்னா ரேட்டு வந்து நூற்றி நாற்பது ரூபா, டிஸ்கவுண்ட் போக நூற்றி இருபத்தி ஆறு ரூபா. இது பன்னெண்டு இட்லிக்கு வாங்குற மாதிரி இருந்தால் இது வந்து ஏழு குழி தட்டு நூற்றி எழுபது ரூபா, டிஸ்கவுண்ட் போக நூற்றி ஐம்பத்தி மூணு ரூபா. இது பன்னெண்டு குழிக்கும் செட் ஆகும், ஒன்பது குழிக்கும் செட் ஆகும். அதே மாதிரி பதினஞ்சு குழிக்கு செட் ஆகிற மாதிரி இருந்துச்சுன்னா ஏழு குழியும் எட்டு குழி இதுவும் செட் ஆகும். இது வந்து எம் ரேட்டு வந்து இரநூத்தி அஞ்சு, டிஸ்கவுண்ட் போக நூற்றி எண்பத்தி நாலு ரூபா. இது பதினஞ்சுக்கும் பன்னெண்டுக்கும் செட் ஆகும், மூணு தட்டு செட் ஆகும். இது மினி இட்லி, பொடி இட்லியும் வச்சுக்கலாம், சாம்பார் இட்லிக்கும் யூஸ் பண்ணிக்கலாம்.
இருக்கிறது வந்து இது இண்டாலியத்தில் இட்லி குக்கரு. ஃப்ரெண்ட்ஸ், இதில் வந்து உங்களுக்கு டோட்டலாக நாலு தட்டு, ஒவ்வொரு தட்டுலையும் நாலு குழி இருக்கும். மொத்தம் பதினாறு இட்லி உங்களுக்கு. நம்ம குக்கரில் வந்து உங்களுக்கு இட்லி ரெடி ஆனதுக்கப்புறம் நம்ம பால் குக்கரில் மாதிரியே உங்களுக்கு விசில் வந்துடும். அதே மாதிரி உங்களுக்கு வந்து விசில் வந்து உங்களுக்கு ரெண்டு விசில் விட்டோம்னா இட்லி வந்து கரெக்டாக நல்லா வெந்துடும். ரேட் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூத்தி பதினஞ்சு, டிஸ்கவுண்ட் போக ஆயிரத்தி தொண்ணூற்றி மூணு. உங்களுக்கு இந்த இட்லி குக்கர் வீட்டில் இருக்குது அப்படின்னா தட்டு உங்களுக்கு தனியாக கொடுக்குறாங்க. அதே மாதிரி தான் உங்களுக்கு நாலு தட்டு நாலு குழி அறுநூத்தி எண்பது, டிஸ்கவுண்ட் போக உங்களுக்கு ஐநூற்றி எண்பத்தஞ்சு ரூபா.
வந்து பிளாக் மெட்டல் இது. இது ஹேண்டல் மூடியெல்லாம் நல்லா இருக்கும் உங்களுக்கு. வந்து பிளா இது வந்து ஆயிலும் போட்டுக்கலாம், துணியும் போட்டுக்கலாம். இது வந்து ஒன்பது இட்லி. இது ரேட் வந்து ஆயிரத்தி எழுநூற்றி இருபத்தஞ்சி, டிஸ்கவுண்ட் போக ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ரெண்டு ரூபா. வந்து இண்டக்ஷன் பேஸ், கேஸ்லேயும் வச்சுக்கலாம், இந்த இண்டக்ஷன்லையும் வச்சுக்கலாம். இதில் வந்து ஆயிலும் போட்டுக்கலாம், துணியும் போட்டுக்கலாம். இது மூடியும் நல்லா இருக்கும், நல்லா ஹெவியாகவும் இருக்கும், கைப்பிடி நல்லா இருக்கும், ஹெவியாக இருக்கும். மேடம், இது வந்து காரைக்குடி இட்லி தட்டு. நம்மளுக்கு வந்து காரைக்குடின்னு வந்தாவே ஒரு தட்டு தான் உட்காரும். இதில் வந்து நம்ம சாதம் வச்சுக்கலாம், ஒரு குழம்பு வச்சுக்கலாம், எ- எதுனாலையும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம், நம்ம பார்த்து செய்கிறது தான். இதில் வந்து அஞ்சு வரும், பன்னெண்டு வரும், பன்னெண்டு, இருபத்தி நாலு, பதினஞ்சு இட்லி, இந்த மாதிரி எல்லாமே நம்ம ஒ அதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு தட்டாக தான் வரும். அஞ்சு பார்த்தோம் காரைக்குடி தட்டு.
ம்
இது வந்து ஏழு. இது வந்து பாட்டமும் நல்லா வெயிட்டாகவும் இருக்கும், தட்டும் நல்லா வெயிட்டாகவும் இருக்கும். இது துணியும் போட்டுக்கலாம். அதே மாதிரி தான் இதில் குழம்பு வச்சுக்கலாம். நம்ம எதுனாலும் குழம்பு வச்சுக்கலாம், சாப்பாடு வச்சுக்கலாம்.
Two in one purpose.
two in one பர்பஸாக இருக்குங்க.
ரேட்டுடா?
இது வந்து ஐநூறுரூபா, டிஸ்கவுண்ட் போக நானூற்றி ஐம்பது ரூபா. இது காரைக்குடி தட்டு, நல்லா வெயிட்டாக இருக்கும், பாட்டம்லாம் வெயிட்டாக இருக்கும் உங்களுக்கு. இது இட்லி வந்து நல்லா பொப்ஸ்ன்னு வரும், குஷ்பு இட்லி மாதிரி வரும்.
இருக்கிறது இட்லி துணி. உங்களுக்கு மங்கல்ல எல்லா விதமான இட்லி தட்டுக்குமே ஓவர்லாக் பண்ணி இட்லி துணி ரெடியாக இருக்குது. உங்களுக்கு ரெண்டு தட்டுனா ரெண்டு தட்டும் சேர்த்தி இருக்கும். ஒரு தட்டுக்குன்னா அது தனியாக இருக்கும், மூணு தட்டுனா அதுக்கு தனியாக இருக்கும்.
பியூர் காட்டன் தான் இது வந்து.
மாதிரி யூஸ்ஃபுல்லான வேறொரு வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you friends, bye.
Bye.